அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மருத்துவர் சின்னையா அவர்களை பற்றி ஒரு நாய் பேசி, அதாவது நம்ம சா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கு. அந்த அறிவிப்பு சம்பந்தமாக நேற்று மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்துருக்காங்க. செய்தியாளர் சந்திப்பில் ஒரு வார்த்தை சொல்றாரு. அதை சம்பந்தமா ஒரு ஒரு நாய் பேசுது. என்ன பேசுதுன்னு கேட்டா, குடியாத்தத்திலிருந்து குடியார குமரன்ற ஒரு நாய். அந்த நாய் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம மருத்துவர் சின்னையா பற்றி பேசி தான் விளம்பரத்தை தெரியுது. அந்த மாதிரி இருக்க ஒரு நாய் என்ன பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, சமூக நீதியை பற்றி நம்ம மருத்துவர் சின்னையாவுக்கும் மருத்துவர் ஐயாவுக்கும் பேச என்ன தகுதிங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் இதை பற்றி நான் விளக்கமாக சொல்ல தேவை. என்ன இருந்தாலும் அவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் பதில் சொல்றேன். என்னன்னா, ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்துட்டு நாலு செவுத்துக்குள்ளே என்ன ஒன்றா பேசலாம்னு நினைக்கிறான். நானும் உள்ளதான் பேசுறேன். நான் நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் என் ஊர், என் பேர் ஞானவேல். அவன் ஆண்மகனாக இருந்தா இதே மாதிரி சொல்லிட்டு எங்க வர சொல்றான் சொல்லுங்க, நான் வர பேச தயார். இந்த பொட்டத்தனமா உட்காந்தீங்கன்னா அத்தினிட்டு அவன் இவன் பேசுறது. எங்க மருத்துவர் ஐயா ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு என்ன தகுதின்னு கேட்டார். இது என்ன தப்பு? நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இடஒதுக்கீட்டுல இருபத்தோரு தியாகி செத்தான். கரெக்ட். இந்த இருபத்தோரு தியாகிக்கு மணிமண்டபம் கட்டினேன்னு சொல்றேன். எப்ப கட்டினேன்? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேபி இருபத்தஞ்சுல நீ திறந்து இப்ப திறந்துருக்க. உனக்கு இப்ப இத்தனை வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இப்ப வரையிலும் உங்களால அந்த மணிமண்டபம் மட்டும் தான் கட்ட முடியுது. காரணம் என்னன்னு கேட்டா, இப்ப வர எலெக்ஷனை சந்திக்கிறதுக்காக, தேர்தலை சந்திக்கும் நோக்கத்துல நீங்க விழுப்புரத்துல வன்னியர்களோட வாக்கு வாங்கணுன்ற ஒரே எண்ணத்துல நீங்க அந்த மணிமண்டபத்தை கட்டிருக்கீங்க. சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன், எண்பத்தி ஏழுல இறந்தவங்களுக்கு நாங்க எல்லாம் செஞ்சேன்னு சொன்னேன். நான் தெளிவா பேசுறேன். முதல்ல இந்த திமுக இருக்கிறவங்களுக்கும் இப்ப பேசுன அந்த நாய்க்கும் என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். உங்களை முதல்ல அந்த இருபத்தொரு தியாகி குடும்பம் தெரியுமா? ஒருத்தா டிவியில உட்காந்து பேசுற நாயை உனக்கு அந்த வீடு தெரியுமா? ஒரு ஒரு தியாகி வீடு தெரியுமா? ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாருக்கும் நாங்க அதை பண்ண இதை பண்ண முன்னாடி ஒரு ஒரு வீட்டுல ஒருத்தனுக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தாலே இன்னைக்கு அந்த குடும்பம் நல்ல முறையா பழிச்சிருக்கும். அதைத்தான் எங்க ஐயா சொல்றாரு. அனைத்து சமுதாய மக்களையும் கணக்கெடுத்து வகுப்புவாத விகாச்சார வழியில அனைவருக்கும் உள்ள இட இடஒதுக்கீடு கொடுன்ற. நான் இன்னொன்னு கேட்கிறேன், அடிக்கடி நீங்க வந்து இந்த ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு நான் கேட்கிறேன், நீங்க கிளை அரசு ஒத்துக்கிறீங்களா? நீங்க மத்திய அரசு கொடுத்தத பேச தகுதியில நீங்க ஒன்றிய அரசு சொல்ற, நீங்க கிளை அரசு ஒத்துக்கிறீங்களா? உங்களால இத்தனை நாள் இதை பத்தி பேச முடியல. யார் பேசுனீங்க? நீ சொல்ற எல்லா எம்பி பேரும் சொல்லி இவங்க பேசுனாங்க, அவங்க பேசுனாங்க, அவங்க பேசுனாங்க சொல்லி எல்லாம் பேசுனாங்க. எதை பத்தி பேசுனாங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த பத்தி பேசுனாங்களா? இல்ல இடஒதுக்கீடை பத்தி யாராவது பேசுனாங்களா? ஏன்டா உங்க வார்த்தை குடிச்சிட்டு நீ மாட்டு வளர்ற பாடுகள்? நானு ரொம்ப உனக்கு தனிமையா பதில் நினைக்கிறேன். அப்புறம் நீ வந்து நம்ம ஜாதி நம்ம ஜாதின்னு ஒரு அதுல ஒரு வார்த்தை விடுற. நான் இன்னொன்னு பேசுறேன், எந்த தலைவனும் செய்யல. இப்ப சொல்றேன், நாங்க நீங்க செஞ்சல நீ செய்யல. ஒரே ஒரு ஆண்டு இந்த ஆட்சியை எங்கிட்ட கொடுத்து பாருங்க, நாங்க என்ன செய்யறோம், எல்லா மக்களுக்கும் எப்படி செய்யறோம்ன்றது தெரியும். அதை விட்டுட்டு நீ இப்போ ஒரு வார்த்தை சொன்ன, எவ்வளவு தந்திரமா இடஒதுக்கீடு கொடுத்தாரு கலைஞர்னா. ஆமா, அவரோட சமுதாயத்தை உள்ள சேர்த்து கொடுத்தாரு. நாங்க அதையும் ஏத்துக்கணும், நம்ம நாங்க அவங்க கூட பயணிக்கிறோம். நாங்க வந்து இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் சொல்லல, அவங்க இவங்க நாங்க சொல்லல, நாங்க அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்லிட்டு சொல்றோம். சரி, அப்புறம் இன்னொன்னு பேசுற, நாங்கெல்லாம் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு பேச, நான் நல்லா சொல்றேன், நான் அந்த பொட்டை குதித்தனமா பேசாத, நான் அசிங்கமா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா இந்த இடஒதுக்கீட்டை பத்தி விளக்க வேணும்னா எங்க கட்சியில் இருக்கிற எந்த கிளை செயலாளரும் கூப்பிட்டு, இல்லை நான் கூட வரேன், நீங்க உங்க அந்த கட்சி கீழ்ச்சது என்ன, நாங்க என்ன கீழ்ச்சிக்கிறோம், சரி நீங்க தான் இடஒதுக்கீடு வேணா சமுதாயம் வேணான்றீங்களா அப்படின்னா கூதிக்கு இலவசம் தரீங்க, நான் திட்டக்கூடாதுங்கிறேன். எதுக்கு இலவசம் தரேன்? இலவசம்னு ஒண்ணு கொடுத்துட்டு இப்ப இந்த மாதிரி ஒரு சொல்றேன். நான் வந்து நான் இன்னும் நிறைய பேசுவேன். இடஒதுக்கீடுன்னா என்ன? நாங்க இத்தனை பத்து பேர் இருக்கோம்னா பத்து பேர்ல பத்து ஏழு பேருக்குன்னா ஏழு பேருக்கு நான் கொடுக்க, ரெண்டு பேர் இருந்தா ரெண்டு பேருக்கு நான் கேட்கறோம். இதுல என்ன தப்பு? எல்லா மக்களுக்கும் கொடுன்னு கேட்கறோம். என்னைக்கு எங்க ஐயா இவங்களுக்கு ஏன் கொடுக்குற அவங்க ஏன் கொடுக்குற? சமுதாய நீதியை பத்தி நாங்க பேசக்கூடாது, சாதியை பத்தி பேசக்கூடாதுன்னா நீ முதல்ல சாதி இல்லைன்னு சொல்லுடா. இந்த சாதிக்கு இவ்வளவு இடம் தர, இந்த சாதிக்கு இது தரேன் அந்த சாதிக்கு தரேன் சொல்றவன் நீ தான். படிக்கிற பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு போய் சேர்க்க போற பள்ளிக்கூடம் ஸ்கூல்ல சேர்க்க போற பிள்ளைக்கு டிசிஎஸ் சாதி கேட்கற நாய் நீங்க. என்ன அப்புறம் இன்னும் நிறைய பேசுவோம் நாங்க. என்ன நாங்க வந்து எங்களை நீங்க இந்த எலெக்ஷன் டைம்ல இந்த மாநாடு டைம்ல எங்க வேலையை பார்க்க விடுங்க. அதை விட்டுட்டு இந்த குமரன் இதோட ரெண்டாவது முறையில மூணாவது முறையும் நீங்க பேசிட்டு இருக்கிற, உனக்கு நேரம் சரி கிடையாது. நான் நீ எதை பண்ணாலும் பண்ணிக்கோ, நீங்க நல்ல ஆண்மகனா இருந்தா ஒரு இடத்த குறிப்பிடுங்க. என்ன நாங்க வரோம், நான் வரேன், என்ன நீ ஒன்னா வா பேசும். மொத்தம் அவன் வீட்டுக்கு போலீஸ் காவல் போட்டு வச்சுட்டு நீ பேசுங்கிற பொட்டை குதி மோன, இதான் உனக்கு சரியா? இதுக்கு மேல நாங்க ஏதாவது பேச நினைச்சா நல்லா இருக்காது. அப்புறம் நீ இன்னும் நிறைய பேசுற, நான் உனக்கு எல்லா சப்ஜெக்டும் பேசுறேன், ஒரே சப்ஜெக்டை ஒரு மணி நேரம் பேசுற. ஏன்னா எங்க ஐயா பத்தி பேசுனா உனக்கு ஏதோ நான் நான் எப்பயும் சொல்லி எங்க குடும்ப பிரச்சனைடா பாடுகோல் பாடுகோல் மொத்த உனக்கெல்லாம் என்ன தெரியும், குடும்பம்னா என்ன தெரியுமா சொல்லு. ஒரு நீ இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நான் அதை விளக்கம் சொன்னேன். அடுத்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறது இந்த திமுக காரனுக்கு புதுசு இல்லை. நாங்க எல்லாத்துக்குமான தலைவர். ஆமாண்டா, மொத்த கலப்படம், நீ எல்லாத்துக்குமான தலைவன் தான் இருப்ப, கலப்படம் அது மொத்த. இது யாரு எங்களை பத்தி பேச உனக்கு தகுதிக்குதா? இதோட நிறுத்திக்கோ சொல்லிட்டேன். இதுக்கு மீண்டும் மீண்டும் பண்ணனா அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது. நன்றி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.